துளசி மாலையின் நன்மைகள் ஆன்மீகம், மன மற்றும் உடல் ரீதியானவை. இது ஆன்மீக வளர்ச்சி, மன அமைதி மற்றும் உடலின் உஷ்ணம் மற்றும் குளிர்ச்சியை சமன் செய்தல் போன்ற பலன்களை தரும். மேலும் இது எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து பாதுகாத்து கெட்ட கனவுகளை தடுக்கவும் உதவுகிறது. ஆன்மீக நன்மைகள். ஆன்மீக பாதுகாப்பு. இது ஆன்மீக பாதுகாப்பை அளிக்கிறது. தூய்மை. மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்துகிறது. பக்தி. பக்தியை வளர்த்து குறிப்பாக விஷ்ணு பக்தியை அதிகரிக்கிறது. அருள். பெருமாளின் அருள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. பாவங்கள் நீங்கும். அணியும்போது பாவங்கள் அழிவதுடன் அனைத்து விஷயங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும் எனப்படுகிறது. மன மற்றும் உணர்ச்சி நன்மைகள். மன அமைதி. மனதில் அமைதியையும் நிம்மதியையும் உருவாக்குகிறது. செறிவுத்தன்மை. செறிவுத்தன்மையை அதிகரித்து ஆழ்ந்த தியானத்திற்கு உதவுகிறது. பாதுகாப்பு. கெட்ட கனவுகள் மற்றும் விபத்துகளிலிருந்து பாதுகாப்பளிக்கிறது. உடல் நன்மைகள். உடல் சமநிலை. உடலின் உஷ்ணம் மற்றும் குளிர்ச்சியை சமநிலையில் வைத்திருக்கும். உடல் நல பிரச்சனைகள். சுவாச மற்றும் செரிமான பிரச்சனைகள் போன்ற சில உடல் நல பிரச்சனைகளை குறைக்க உதவும். ஹார்மோன் சமநிலை. பெண்கள் ஹார்மோன் ஆரோக்கியம் மற்றும் மாதவிடாய் சீராக இருக்க இது உதவும் என கூறப்படுகிறது.